வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, bigg boss ரசிகர்களுக்கு மிகப்பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Bigg Boss seven இந்த நிகழ்ச்சி கடந்த சில மாதங்களாக தமிழ் மக்களை கட்டி போட்டிருந்த நிகழ்ச்சின்னு சொல்லலாம். செம்ம டிஆர்பிங்க. உண்மையை சொல்லணும்னா வழக்கம்போல் அந்த குறிப்பிட்ட தனியார் டிவி சேனலில் இந்த bigg boss எப்பப்பெல்லாம் ஒளிபரப்பப்படுதோ அப்பப்பெல்லாம் டிஆர்பியை அள்ளுவாங்க. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும். இந்த வாட்டி இந்த போட்டியில் வெற்றியாளராக வருவாங்கன்னு பல பேரும் கணிச்சது பார்த்தீங்கன்னா மாயா. ஆக்சுவலாக பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு பக்கமும் நம்ம பிரிச்சுக்கலாம். பாசிட்டிவ் ப்ராப்ளம் அப்படின்றது ஒன்று, நெகட்டிவ் ப்ராப்ளம் அப்படின்றது ஒன்று. இல்லை செகண்ட் கேட்டகரியில் ஃபாலோ ஆனவங்க தான் மாயா. என்ன இருந்தாலும் போல்டாக எந்த அளவு பேசுகிறாங்க, நிறைய கான்டென்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் கடைசி வரைக்கும் அவங்க இந்த கோப்பையை அடிக்கலான்ற அளவுக்கு நம்பிக்கைக்குரிய போட்டியாளராக பார்க்கப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு ட்விஸ்ட்டாக அர்ச்சனா தான் இந்த வாட்டி டைட்டில் அடிச்சிருந்தாங்க. சரி, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாவாச்சும் மாயா இருப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாதுங்க. ஏன்னா first runner up Mani, second runner up தான் மாயா. இது மாயாவோட ஆர்மிக்கு சற்று ஆஹ பெருசாகவே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்க ஒரு முடிவு தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் போட்டின்னு வந்துட்டா வெற்றியாளர் ஒருத்தராக தானே இருக்க முடியும். அந்த வகையில் அர்ச்சனா அவர்கள் தான் இந்த வாட்டி டைட்டில் அடிச்சிருக்காங்க. ரைட்டு, டைட்டில் அடித்த கையோடு அவங்க கொண்டாடினாங்களோ இல்லையோ, Vishnu இருக்கார்ல, செமையாக கொண்டாடி இருக்காரு. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை அவர் சொல்லியிருப்பார் அந்த ஷோவில், மாயா மட்டும் டைட்டில் அடிக்கவே கூடாது, அவங்க இதுக்கு டிசர்வான கேண்டிடேட் கிடையாது, நம்ம டீமில் யாராச்சும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, it means title அடிச்சிட்டாங்க அப்படின்னா பத்தாயிரம் வாழா சரவெடி இருக்குல்ல, அதை வெடிச்சு கொண்டாடுவோன்னு அப்போ சொன்னாருங்க. அதே மாதிரி தான் இப்போ படிச்சிருக்கு அர்ச்சனா. இவரோட டீமில் இருந்தவங்க தான் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஜெயிச்சதை இந்த மனுஷன் இப்படி கொண்டாடி இருக்காரு. அவங்க ஜெயிச்சதை கொண்டாடினாருன்னு சொல்கிறத விட மாயாவுக்கு டைட்டில் கிடைக்கல, அதை நினச்சி தான் அவர் பயங்கரமாக கொண்டாடி இருக்க மாதிரி இருக்கு. அதுவும் அந்த வீடியோவை அவரே வெளியிட்டிருக்காரு வேற. தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் தான் Vishnu அவர்கள் அந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணார். அதில் ஒரு கேப்ஷனை கொடுத்துருந்தாருங்க, உழைந்து வருக. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் பட்டாசு இந்த கிராக்கர் சிம்பிளை போட்டு முடிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் அள்ளுது. அதிலும் குறிப்பிட்டு டாப் கமெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தினேஷ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் அவரும் போட்டியாளர் இருந்தவர், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு, சொன்ன சொல்லை தவற மாட்டான் இந்த கோட்டைச்சாமி அப்படின்னு போட்டு சிரிக்கிற மாதிரி இமோஜியை போட்டிருக்காருங்க. அப்போ சொன்னதை அப்படியே ஒரு இப்போ செயல்படுத்தி காமிச்சிட்டாருந்தா எதுக்கு அர்த்தம். அடுத்து யாரும் எதிர்பார்க்காத கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஐஷு அவர்கள் போட்டிருக்கிறது தான். ஏண்டா டேய் அப்படின்ட்டு Vishnu அவர்கள் சொல்லுவார்ல ஷோலா, அதை அப்படியே இவருக்கு ரிப்பீட் பண்ணுற மாதிரி தான் அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் ஐஷு அவர்கள் மாயா கேங்கில் இருந்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க ஆதங்கத்தில் பதிவிட்டிருக்காங்களா, இல்லைனா ஏம்பா நீ சொன்னதை செய்வேன்னு தெரியும், அதுக்கு இந்த அளவுக்கு இறங்கி வந்து செய்வியா அப்படின்னு அவங்க சந்தோஷமாக அந்த பதிவிட்டிருக்காங்கன்றதை நீங்களே புரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக வந்தீங்கன்னா பிராவோ இவர் என்ன சொல்லியிருக்காரு, ச்சே அந்த நேரத்தில் நாங்கள் இல்லாமல் போயிட்டேன் இந்த பட்டாசு வெடிக்கிறதுல. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பிராவோவை ஆப்போசிட்லேருந்து எந்த வச்சு செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் அவங்க கூட இல்லாமல் போயிட்டேன், திரும்ப இதை பண்ணலாம் வாங்கடா இன்னொரு பத்தாயிரம் வாழா சரத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அர்ச்சனா ஜெயிச்சதை காட்டிலும் மாயா அந்த டைட்டில் அடிக்காமல் போனாங்க பார்த்தீங்கன்னா, அதை நினச்சி தான் பெரும்பாலான கமெண்ட்ஸ் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஹேட்டர்ஸ்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் இருப்பாங்கல்ல, எல்லாரோட கதைகள்லையும் நாம ஹீரோவாக இருக்க மாட்டோம்ல, சில பேர் கதையில் கண்டிப்பாக வில்லனாக இருப்போம். அந்த வகையில் அர்ச்சனாவோட ஹேட்டர்ஸ் சில பேர் இப்போ என்ன தெரியுமா பதிவிட்டு இருக்காங்க, அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு காரணம் அவங்க கிடையாது, பிஆர் டீம் தான். எங்களுக்கு தெரிஞ்சு அந்த பிஆர் டீமுக்கு அர்ச்சனா ஒட்டு மொத்தமாக அந்த ஐம்பது லட்சம் ரூபாயும் கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா இவங்களா தனிமையாக நின்று போராடி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாயாவை பீட் பண்ணியிருக்க முடியாது, மணியை கூட பீட் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் இவங்களுக்கு பிஆர் டீம் இந்த அளவுக்கு ஒத்து இருந்ததுனால மட்டும்தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறதா பிஆர் டீமோட பழியை போட்டு அவங்களுக்கு ஐம்பது லட்சத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வெற்றிக்கு தகுதியானவர் அல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் end of the day title இவங்க கையில் தான் இருக்கு. பிரதீப் ரசிகர்கள் விடுவாங்களா? அவங்களும் சில பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு பிஆர் டீம்ல காரணம் இல்லை பாஸ், அவங்க ஜெயிச்சதுக்கு பிரதான காரணம் பிரதீப்போட ஃபேன்ஸ் தான் அப்படின்னு இருக்காங்க. இதில் பெரும்பாலும் உண்மை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், நீங்களும் நம்புவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டப்ப அது எந்த அளவுக்கு பூதாகாரமான விஷயமா மாதிரி சோஷியல் மீடியா முழுக்கவே இவருக்கு ஆதரவாக பல பதிவுகள் விழுறதுக்கும் ஓவர் நைட்டில் இவரை சூப்பர் ஸ்டார் மாதிரி மாற்றி விட்டாங்க பாருங்க. அது எல்லாம் நடந்தப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த மனுஷன் மட்டும் ஷோவில் கடைசி வரைக்கும் இருந்திருந்தார் அப்படின்னா ஹீஸ் the title winner, மாற்று கருத்தே இல்லை. அதான் மக்கள் கூட பல பேர் பதிவிட்டு இருந்தாங்களே, the real winner is பிரதீப்னு சொல்லிட்டு. இது உண்மைதான் மக்களை, மாற்று கருத்து இல்லாமல் நம்ம ஏற்றுக்கலாம். அந்த வகையில் இவரோட ஃபேன்ஸ் இப்போ என்ன சொல்கிறாங்க, அர்ச்சனா அவர்கள் பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணாங்களே, ஸோ இதனால மட்டும்தான் பிரதீப்போட ஃபேன்ஸ் எல்லாருமே அர்ச்சனாவோட ஃபேன்ஸாக மாறினாங்க. இந்த புள்ளி கேங்னு சோக்கால் சொல்லப்பட்டுச்சுல மாயா கேங்கு, அவங்களுக்கு எதிராக அர்ச்சனா அப்படி தனியாக நின்று போராடினதுனால தான் பிரதீப்போட ஃபேன்ஸ்ல திரும்ப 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 இவங்க கிட்ட ஃபாலோ ஆகிட்டே இருந்தாங்க அப்படின்றாங்க. ஸோ இவரோட ரசிகர்கள் சப்போர்ட்டால தான் அர்ச்சனா அவர்கள் இந்த டைட்டில் அடிச்சிருக்கிறதா இந்த பதிவுகள். இதுலேயே கொஞ்சம் நீட்சியாக போனீங்க அப்படின்னா Maya second runner up, title அடிக்க முடியல, செகண்ட் ரன்னர் அப்பாக வந்ததுக்கு காரணமும் இதே பிரதீப்போட ஃபேன்ஸ் தான். ஏன்னா அவங்க அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு மாயா சார்ந்து பல விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. இது நெகட்டிவ் ஃபீட்பேக்காக மாறி இருக்கு. இதை அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க பார்க்காம இருந்திருப்பாங்க. ஸோ மாயாவுக்கு டைட்டில் கிடைச்சா மக்கள் அதை பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க, அர்ச்சனா கிடைச்சா சரியா இருக்குன்ற மைண்ட் செட்டுக்கு அவங்களே வந்ததாகவும் எப்படி சொல்கிறாங்க புரியுதா? இவங்க இன்சிஸ்ட் பண்ணி அங்கே சில விஷயங்கள் நடந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த ஷோ தொடர்ந்து பார்த்துருந்த நீங்கள் இந்த பதிவுகள் சார்ந்து நியாயமான தன்மை எந்த பக்கம் இருக்குன்னு முடிவு பண்ணலாம். ரசிகர்கள் பேசுறது வேறங்க. பிரதீப் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு, தக் லைஃப் தான் நினைக்கிறேன். பிரதீப் அவர்கள் சாதாரணமாக பேசினாலே தக் லைஃபாக தான் இருக்கும். என்னன்னா, ஹாய் மாயா கிருஷ்ணன், வேற யாரும் இல்லை, மாயா அவர்களை தான் டேக் பண்ணியிருக்காரு. லைஃப்லாம் எப்படி போகுது, நீ நல்லா இருப்பேன்னு தெரியும். Just wanted to say that the cost of my friendship is fifty lakh. நான் அவ்வளோலாம் வேர்த் இல்லைன்னு நீ நினைச்சா I understand. It was nice playing with you, checkmate அப்படின்னு சொல்லியிருக்காரு. கீழே ஹேஷ்டேகை பார்த்தீங்களா, அண்ணன் தாண்டி ராக் ஸ்டார். புரியலையே ப்ரோ, எதுக்கு இவர் ஐம்பது லட்சத்தில் உள்ளே கொண்டு வரணும், என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷோவை பார்க்காம இருந்தவங்க வேணா கேட்டிருக்கலாம், பார்த்தவங்க கண்டிப்பாக அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. அவங்களுக்காக சொல்லிடுறேன். ஒரு முக்கியமான டாஸ்க் அப்போ இந்த ஷோவில் பிரதீப் அவர்கள் முன்னிலையில் மாயா ஒரு விஷயத்த கத்தியே சொல்லுவாங்க. நான் மட்டும் வின் பண்ணிட்டேன் அப்படின்னா ஐம்பது லட்சம் ரூபாயையும் நான் பிரதீப்புக்கு கொடுத்துருவேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பிரதீப் நகர்ந்துருவார், இவங்க போட்டு நிற்பாங்க, பிரதீப்போட கையில் அவங்க முத்தமிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெட் கார்டு இஷ்யூலாம் வந்தப்போ அவங்களே சொல்லுவாங்க மாயாவே, ரெட் கார்டு கொடுத்துடலாம் சார் அப்படின்னுட்டு. இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ மாயா அப்போ சொன்ன விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மேற்கோளிட்டு தான் பிரதீப் அப்படி சொல்லியிருக்காரு. ஃபிஃப்டி லேக்ஸுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் அந்த வார்த்தையெல்லாம் வந்து விழுந்துச்சு. இதுலேயே முக்கியமான ஒரு விஷயங்க, அவர் அந்த போஸ்ட்டை போடுறப்ப அண்ணன் தாண்டி சூப்பர் ஸ்டார்னு இந்த ஹேஷ்டேகு கீழே ஒரு லிங்கை கொடுத்துருப்பார், யூடியூப் லிங்க்கை. அது என்னன்னா இந்த லிங்க் தான். அந்த ஷோவில் அவங்க பாட்டு பாடிருப்பாங்க பாருங்க, அதே பாட்டு தாங்க இது. கப்பா டிவி யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதில் இருக்க பாட்டு இது. ராக் ஸ்டார் பாடல் பேர். குரங்கன் பர்ஃபார்மன்ஸில் மியூசிக் மோஜோ சீசன் ஃபோர் இருக்குல்ல, அதில் வெளியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பாட்டு அருமையாக இருக்குது. இந்த கான்டென்ட்டை ரிசர்ச் பண்ணும்போது தான் இந்த பாட்டை கேட்டேன், சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. பிரதீப் அப்போ பாடினார் பார்த்தீங்களா, அதை இப்போ எடுத்து லிங்கோடு ஷேர் பண்ணுறாருன்னா புரிஞ்சவன் பிஸ்தா. அதுவும் பிரதீப் இந்த பதிவுகளோடு கடைசியாக போட்ட பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தூங்க போகிற மாதிரி ஒரு பதிவுங்க. இந்த பிக் பாஸ்லாம் முடிஞ்சு அவர் தூங்க போறாரு, நிம்மதியாக இருக்காருன்ற மாதிரி தான் அதை பார்க்க முடியுது. நல்ல வேளை புள்ளி கேங்கில் ஜெயிக்கல, அர்ச்சனா ஜெயிச்சிட்டாங்கன்ற மாதிரி அதையும் பார்க்க முடியுது. ஸோ அர்ச்சனாவுக்கு தான் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்ற மாதிரியும் அது ப்ரொஜெக்ட் ஆகுது. சரி, அதெல்லாம் விடுங்க. அடுத்து மாயா, இவங்க தொடர்ந்து அடுக்கடுக்காக சில பதிவுகளை போட்டிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு பதிவுங்க, to all the agents in my squad. அதாவது ஏஜென்ட்ஸ் அவங்க மென்ஷன் பண்ணுறது விக்ரம் படத்தில் இவங்களோட ஏஜென்ட் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்களா, லியோ படத்துலேயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்க இவங்களோட ஏஜென்ட் தான் சொல்லிட்டு. ஸோ அதை தான் இங்கே அவங்க டேர்ம் பண்ணி தன்னோட ஃபேன்ஸ் எல்லாரும் தனக்கு ஏஜென்ட் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வரையறுத்திருக்காங்க. இந்த பதிவில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, my dearest Maya squad, I love you, thank you for showering me with love, for accepting my flaws, for fighting my battles. அன்பு மழையில் நனைய வச்சுட்டீங்க. My respect and unconditional love will be in my heart until the end. அந்த நூற்று ஐந்து நாட்கள் மரண படுக்கையிலும் மறக்காது. உங்களுக்காக தான் வேலை பார்க்க போகிறேன், எல்லாமே உங்களுக்கு தான். You will be with me forever. என்னோட பேட்டில்ஸை நீங்கள் ஃபைட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு கடைசி வர நன்றியோடு இருப்பேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் ரசிகராக நீங்கள் இருந்தால் என்னை மட்டும் ரசியுங்கள், மற்றவர்களையும் ரசியுங்கள், ஆனால் வேறு ஒருவரை வெறுக்காதீர்கள். என்னை வெறுப்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை வெறுக்க வேண்டாம். வேணும்னா காதலிங்க, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். போய் நம்ம வேலையை பார்க்கலாம். I promise. சந்திப்போம். அன்புடன் பூவுடன் மாயா எஸ் கிருஷ்ணன். ஸோ யார் என்ன சொன்னாலும் பெருசாக கேர் பண்ண வேணாம். பிரதீப் லைட்டாக சாடுற மாதிரி இருக்கோ எனக்கு தோணுது, நீங்கள் யோசிச்சு பாருங்க. ரைட்டு.
அடுத்து மாயாவோட ரெண்டாவது பதிவு இது. Dear Archana, congratulation on winning the title. நீ நினைச்ச மாதிரி உன் வாழ்க்கையில பூ பூக்கும். செடி வாடி போற மாதிரி இருந்தா என்ன கூப்பிடு, நான் வந்து தண்ணி ஊத்துறேன். Like I promised, I will be there for you. Hashtag பூ பூக்கும் நண்பா. இதோட நிக்கலங்க, மாயா மூன்றாவது ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன், இவ்விடமும் அவ்விதமே. I am here because of you, your love and your generosity. Thanks for the joy, thanks for understanding me. ஒரு தோழியாக இருந்து உன் உயிர் காப்பேன். Hashtag Poornima, Jovika, Vikram, Akshaya, Nixon, Vijay, Vichu, Ananya. எத்தனை பேர் விட்டு போயிருக்கு பார்த்தீங்களா? அதில் ஷோ ஒரு வழியாக முடிஞ்சிருச்சா? எல்லா கண்டஸ்டன்ஸும் வெளியே வந்துட்டாங்களா? வந்த கையோடு ஒவ்வொருத்தரையும் போய் மீட் பண்ணுறது, அதை முன்னாடி சுற்றுலேயே வெளியேறி இருப்பாங்களா, அவங்கள போய் மீட் பண்ணுறது, திரும்பவும் தங்களோட நட்பை அளவலாகிறது, இது போல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுன்னு ஒரு வகையில் பூர்ணிமா தேடி மாயா வந்திருக்காங்க. என்ன வரவேற்புன்றீங்க, மேலதாளம் முழங்க, பூர்ணிமா ஆடின டான்ஸ் ஒரு பக்கம், மாயா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது ஒரு பக்கம், ஆடல் பாடல் இசை வேற லெவலில் போயிட்டு இருந்துச்சு அந்த இடத்துல.
பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சி எந்த அளவுக்கு நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்குதோ அதே அளவுக்கு சர்ச்சைகளுக்கும் வித்துட்டோம். அந்த வகையில் கமல்ஹாசன் ப்ளஸ் மாயா, அதை நான் ரொம்ப டீப்பாக சொல்ல விரும்பல, நாகரிகம் கருதி இந்த விஷயத்தை பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கமல் சார் ஷோ முழுக்க மாயாவுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காரு, அவர் ஷோ ஒழுங்காக பார்க்குறாரா இல்லையா, அட்லீஸ்ட் ஹைலைட்ஸாச்சும் பார்த்து வராரா இல்லையா, அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது பேச ஆரம்பிச்சது ஷோ ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடிங்க. இப்போத்துலேருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி இந்த தனியார் டிவி சேனல் மூலமாக லைஃப் கொஞ்சம் மேலே வந்திருக்காங்க பாருங்க. ஒருவர் நம்ம புகழ், இன்னொருத்தர் குரேஷி. ஸ்டாண்டப் கமெடியன்ஸ் அறிமுகமாகி இப்போ வரைக்கும் சக்கப்போடு போட்டுட்டு இருக்காங்க. பெரும்பாலான மேடைகளில், வெளிநாடு மேடைகளில் பார்த்தீங்கன்னா இவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்க்க முடியுது. அந்த வகையில் ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி துபாயில் ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. அங்கே ரெண்டு பேரும் காமெடி நிகழ்ச்சி அரங்கேற்றி இருந்தாங்க. அங்கே அரங்கேற்றது பிரச்சனை இல்லை, பட் அவங்க பேசின வார்த்தைகள் இருக்குல்ல, அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது கமல்ஹாசன் அவர்களையும் மாயா அவர்களையும் இணைச்சி சில விஷயங்கள் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. இது ஆக்சுவலாக இல்லாத விஷயம் தான் எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் அதை இருக்கு இருக்குன்ற மாதிரி. ஏன்னா எப்பேற்பட்ட லெஜெண்டுங்க இவர், இவரை கொண்டு வந்து என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ மூலமாக. இது நெகட்டிவாக பார்க்குறதா பாசிட்டிவாக பார்க்குறதா புரியல மக்கள். ஏன்னா இவர் இந்த ஷோக்கு வந்து பிரதான காரணம் ரெண்டு. ஒன்று, சம்பளம் ஹெவியாக கிடைக்குது ஒன்று. ரெண்டாவது, மக்களை நேராக போய் சென்றடைய முடியும். சினிமாவை காட்டிலும் மக்களை நீங்கள் ஈஸியாக சென்றடையணும்னா அதுக்கு டெலிவிஷன் மட்டும் தான் ஒரே வழி. இவர் அரசியலில் பெருசாக சோபிக்கணும்னு ஆசை கொண்டிருக்க ஒருத்தர் சிஎம் இருக்க மேலே யாரும் எதுவும் ஆசை இருக்காது. ஸோ அதன் ஒரு பாலமாக கூட இந்த ஷோ இருக்கலாம்னு அவர் நினச்சிருக்கலாம். இப்படி ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட ஒருத்தரை இது போல் சில பேர் வன்மத்தை கக்கறதா என்ன பண்ணுறது தெரியல. பொதுவெளியில் மற்றவங்க கக்கறது ஓகேங்க, ஸ்டேஜ் மேலேருந்து ரெண்டு பேரும் பேசினாங்க பாருங்க, அந்த விஷயம் நீங்களே கேட்டு வாங்களா அவங்க என்னென்ன சொன்னாங்கன்ட்டு.
ஐயா உங்களுக்கும் மாயாக்கும்
அது ஒன்றும் கிடையாது.
சரிங்க. உங்களுக்கு சென்னையில் பிடிச்ச இடங்கய்யா?
மாயாஜால்,
சூப்பருங்க. பிடிச்ச படங்கய்யா?
மாயா பஜார்,
தமிழ்நாட்டில் பிடிச்ச இடங்கய்யா?
மாயவரம்.
சூப்பருங்க. எங்க எல்லாருக்கும் வாயில் நல்லா வருங்கய்யா. உங்க
என்ன இது? தவற நினச்சிக்காதீங்க. எல்லாருக்குமே நான் எப்பயும் போல ஒரே மாதிரி தான் சப்போர்ட் பண்றேன். ஏன்னா கடவுள் இருப்பார் நான் சொல்ல, இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்றேன். பட் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்னை ரசித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் நான்.
சூப்பர். முக்கியமான வேண்டுகோள், இதை ரெக்கார்ட் பண்ணவங்க யாரும் விஜய் டிவி புகழ் குரேஷியை டேக் பண்ண வேண்டாம்.
Thank you.
அவங்கள்ட்ட அந்த ஐடியாவே இல்லை. செருப்பை கழட்டிட்டு சென்டர் மட்டையில அடிச்சு போடுவேன். இந்த விளையாட்டு வேற, காமெடி வேற, புரி. அவங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லை.
விளையாட்டு காமெடி ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி பண்ண பர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் வெளியான வீடியோ சமீபத்தில் செம ட்ரெண்டு, எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங்கில் அந்த வீடியோ போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருமே அந்த சேனலையே ஒர்க் பண்ணிட்டு அவங்களே இதை பற்றி பேசிட்டாங்க, அந்த ஷோவை பற்றி அது இதுன்னு பயங்கரமாக விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுலேயே ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா கமல்ஹாசனோட ரசிகர்கள் நிறைய கோப கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சாங்க. இது அப்படியே இவங்க ரெண்டு பேரோட பார்வைக்கும் போயிருக்குங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, மன்னிப்பு வீடியோவை வெளியிட்டாங்க. இந்த மன்னிப்பு வீடியோக்களை இவங்களே வாலண்டியராக வெளியிட்டாங்களா இல்லைனா ப்ரெஷர் கொடுக்கப்பட்டுச்சா? இந்த ஒரு கேள்வியும் இப்போ மத்தியில் எழுந்து நிற்க தான் செய்யுது. அந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் வெளியிட்ட வீடியோஸ்லாம், அதை முழுமையாக பாருங்கள். அவங்களோட மன்னிப்பு அப்படின்றது முழுமையாக ஏற்கக்கூடியதாக இருக்கா இல்லையான்றதை நீங்களே முடிவு பண்ணலாம்.
கமல் சார் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். அண்ட் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து நானும் நம்முடைய புகழ் அவர்களும் பண்ணது வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது நான் வந்து உண்மையிலேயே வந்து நான் அதை பண்ணும்போது வந்து எனக்கு இதோட என்ன சொல்றது இம்பாக்டோ இல்லை இது இப்படி வந்து இதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அங்க வந்து அது ரெண்டு மாசம் முன்னாடி பண்ணது பண்ணும்போது அவங்க வந்து சும்மா அந்த சீசனை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட்ல வந்து இந்த மாதிரி இருந்தாலும் சரி ஓகே நாங்களும் ஒரு ஃப்ளோல வந்து பண்ணிட்டோம். அதுல நிறைய பண்ணோம். ஐ மீன் வந்து அவங்க வந்து பர்டிகுலரா இந்த விஷயத்த மட்டும் அந்த போட்டோலாம் போட்டு பண்ணிருக்காங்க. பட் நான் என்ன இப்ப நான் வந்து ரியலைஸ் பண்ண வரைக்கும் இதுக்கு பெரிய தப்பு தான். ஸோ மேடையில் நம்ம பேசும்பொழுது வந்து லைக் வந்து யாரையும் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் காமெடி பண்ணும்போது கூட யாரையும் ஹர்ட் பண்ணாம தான் ட்ரை பண்ணுவேன். பட் என்னையே அறியாம இது வந்து நடந்துருச்சு. நான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்க உங்கள் அனைவர்கிட்டயுமே. ஏன்னா வந்து அவர் எவ்வளவு பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அவருடைய சாதனைகள்லாம் வந்து நம்மளாம் ஒரு ஆளே கிடையாது. பட் அவர் அவர் மார்க் பண்ணணும்னு நாங்க அதுதான் சொல்றேன்ல, ஒரு விவரம் தெரியாம வந்து நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஒரு ஃப்ளோல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு பண்ணிட்டோம். இப்ப வந்து அது ட்ரெண்ட் ஆகுது. இப்ப வந்து நிறைய பேர் சொல்றாங்க இல்ல கேக்குறாங்க, அதுக்காக நான் சொல்ல, உண்மையாவே என் மனசாரையே வந்து இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல மன்னிப்பு கேட்கறது வந்து கண்டிப்பா அது எல்லாருமே பண்ணணும். ஸோ அதனால கண்டிப்பா நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க. இனிமே வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு விழாக்கள்லயோ இல்ல எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நாங்க வந்து கரெக்டா எப்படி வந்து ஒரு அந்த வரையறைக்குள்ள வந்து நகைச்சுவை இருக்கணுமோ அது அது வந்து பண்ணுவோம். மீண்டும் வந்து என்னுடைய மனசார வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிருங்க.
கமல் சார் ரசிகர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி துபாயில் ஒரு ஷோ நானும் என் நண்பரும் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சில வார்த்தைகள் வந்து கமல் சாரோட ரசிகர்கள் எல்லாரையும் மனது புண்படுத்தியிருந்தா நான் கண்டிப்பாக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் பண்ணதும் கிடையாது. அது இப்படி இந்த அளவு உங்களுக்கு வருத்தமாக இருந்ததுன்னா தயவுசெய்து என்ன இது பண்ணுங்க. நான் இனி வரும் காலங்களில் நான் இனிமேட்டு அந்த மாதிரி நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன். நான் ஷோஸ் எதுவுமே அந்த மாதிரி இது பண்ண மாட்டேன். நான் இதுவரையும் பண்ணது கிடையாது. ஓகே, நான் கண்டிப்பாக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வேற என்ன எனக்கு தெரியல இது இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் ஒரு நான் போஸ்ட் போட்டிருந்தேன். கமல் சார் நான் பக்கத்துல கூட இல்லை, எனக்கு முன்னாடி உட்கார்ந்து இருந்தாரு. நான் வந்து நான் பின்னாடி உட்கார்ந்துருந்தேன், நான் போட்டிருந்தேன். நான் பின்னாடி இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி என்னுடைய தமிழ் சினிமா இருக்குன்னு சொல்லி நான் போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அந்த அளவு கமல் சார் பிடிக்கும். நான் இது வந்து ஒரு மேடை நிகழ்ச்சிக்காக ஒரு விஷயம் பண்ணதுதான். அதை தவிர்த்து ஒரு எந்த இதுவுமே கிடையாது. நம்ம ஏன்னா நம்ம ஒரு சினிமால இருந்து நம்ம சினிமாவோட ஒரு தந்தையை வணங்கக்கூடியவரை நம்ம அப்படி இது பண்றது கிடையாது. இது எப்படி ஏன் இதாச்சுன்னு தெரியல. ஸோ கமல் சாரோட ரசிகர் அனைவருக்கும் நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேலையாக இந்த டைட்டிலை மாயா அடிக்கலை. மாயா டைட்டில் அடிக்காமையே இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க ஒவ்வொருத்தரும். அவங்க அடிச்சிருந்தாங்கன்னா என்னென்ன பேசியிருப்பாங்க. எனக்கு என்ன ஒரு ஆறாத ரணம்னா, இவர் மேலே பலர் விமர்சனங்களை அடுக்கலாம். ஆனால் ஒரு தமிழ் சினிமா லைப்ரரிங்க இவர். ஒட்டு மொத்தமாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பார்க்குறதா இருந்தால் இந்த ஒரு மனுஷனை பார்க்கறதுக்கு சமம். அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை, சினிமாவே கமல் தான் அப்படின்னு நாம எல்லாருமே நம்பிட்டு இருக்க நேரத்தில் தான் இது போல் சில விஷயங்கள் அபத்தமாக வந்து விழுந்துருந்துச்சு. இது இந்த மனுஷன் காதுக்கு போயிருந்தா அவர் எவ்வளோ ஹர்ட் ஆகிருப்பார்ல. இது போல் திரும்பவும் விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும். சமூக வலைதளத்தில் வீட்டில் உட்காந்துட்டு யார் வேணாலும் ஒரு போஸ்ட்டை போட முடியும். ஆனால் பிரபலமாக இருக்கிறவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்கன்னா அது உடனே ரீச் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல நாவடக்கம்ன்றது கம்பல்சரி அதுக்கப்புறம் தேவை. கமல் சாரோட இமேஜ் இந்த டைட்டில் அர்ச்சனா கைக்கு போனதுனால காப்பாற்றப்பட்டிருக்குன்னு தான் நாம் நம்பணும். பார்க்கலாம் இதோட எதிரொலி அடுத்த சீசன் வரைக்கும் இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த டைட்டில் அர்ச்சனா ஜெயிச்சது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.